மட்டக்களப்பு கல்லடி நாவற்குடா நூலகம் தேசிய வாசிப்பு மாதத்தினை முன்னிட்டு மறுமலர்ச்சிக்காக வாசிப்போம் எனும் தொனிப்பொருளில் நடாத்திய போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவும் சஞ்சிகை வெளியீடும் கல்லடி நூலக மண்டபத்தில் இடம்பெற்றது. வாசகர் வட்ட தலைவி திருமதி இந்திராணி புஷ்பராஜா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர நகரபிதா சிவம் பாக்கியநாதன் பிரதம அதிதியாகவும், பிரதி நகரபிதா வைரமுத்து தினேஷ்குமார், மாநகர சபை ஆணையாளர் நா தனஞ்சயன் மற்றும் நூலகக் குழு தலைவர் து மதன் ஆகியோர் கௌரவ அதிதிகளாகவும், மாநகர சபை பிரதி ஆணையாளர் வ தேவநேசன், நிர்வாக உத்தியோகத்தர் திருமதி க உதயச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து சிறப்பித்தனர். இதன்போது சித்திரம், பேச்சு, திருக்குறள் போட்டிகளில் வெற்றியீட்டிய மாணவர்களுக்கு பரிசில்கள் வழங்கப்பட்டதோடு அறிவு பூங்கா சஞ்சிகை அதிதிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் மாநகர சபை உறுப்பினர்களான சீனித்தம்பி ஜெயச்சந்திரகுமார், ரெட்னராஜா விக்னேஷ், ஆயிஷா உம்மா மற்றும் திருமதி சாரதா சதீஷ்குமார் உட்பட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த நூலக வாசிப்பு மாதத்தினுடைய தலைப்பு அல்லது கருப்பொருள் மிக அற்புதமானது, மறுமலர்ச்சிக்கான வாசிப்பு. அப்படியானால் என்ன? ஏற்கனவே மலர்ந்திருந்த ஒரு புஷ்பம் வாட முயல்கிறது. வாட விடாமல் இன்னொரு முறை அதை செழிப்பாக நீரூற்றி இன்னும் ஒரு மலர்ச்சியை ஏற்படுத்துவது, அது மீண்டும் இதழ் விரித்து நம்மை பார்த்து சிரிக்கின்ற நிலையை உருவாக்குவதுதான் இந்த மறுமலர்ச்சிக்கான வாசிப்பு. எங்கள் உலகம் இருள் நிறைந்ததாக மாறிக்கொண்டிருக்கின்ற காலத்திலே வாசிப்பின் மூலம் அறிவு தேடலில் எங்கள் பிள்ளைகள் இணைய வேண்டும் என்று எல்லோரும் நாடி நிற்கின்ற இந்த வேளையிலே இன்று கைத்தொலைபேசிகளில் தொலைந்து கொண்டிருக்கின்றோம் நாங்கள், எங்கள் வாரிசுகள்.
குருடராகவே கருதப்படுவோம். கல்வியை அளிப்பதன் மூலம் ஒரு ஒளி படைத்த சமுதாயத்தை திகழ வைக்க முடியும். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையர் என்பது வள்ளுவர் வாக்கு. மனிதன் விலங்காக வாழக்கூடாது. மனிதன் மனித பண்பு உள்ளவனாக வாழ வேண்டும். இதற்கு அச்சாணியாக அமைவது கல்வியாகும். சீனாவுக்கு சென்றேனும் கல்வியை கற்றுக்கொள் என்றார் முகமது நபி அவர்கள். என்று உலக நாடுகள் அனைத்தும் கல்விக்காக பெருந்தொகை பணத்தை செலவிடுகின்றன. கல்விக்காக செலவிடும் பணம் நாட்டின் வருங்கால முன்னேற்றத்திற்காக செய்யப்படும் ஒரு முதலீடாகவே கருதப்படும். கல்வி என்பது ஒரு முதலீடாகும். உலகில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு இது அவசியமாகின்றது.
மேலதிகமாக ஆஹ், எத்தனை குழுக்களை என்றால் நாங்கள் நிலைய குழுக்களாக உருவாக்கிக் கொள்ளலாம். ஆனால் பிரதானமாக நாலு குழுக்கள் இருக்கின்றது. நிதிக்குழு, வேலைக்குழு, சுகாதாரக்குழு, நூலக குழு. அந்த நூலக குழுவை அந்த நேரம் இருந்தே ஆஹ், முக்கியமான குழுக்களுக்காக உள்வாங்க காரணம் அந்த ஊர் மக்களின், அந்த குழந்தைகளின், அந்த பிள்ளைகளின் வளர்ச்சிக்கே ஆகும். அந்த வகையிலே எமது நூலக குழு அஹ், மிகவும் சிறப்பாக செயற்பட்டு வருகிறது. அஹ், வெகு விரைவிலே எமது பிரதான நூலகமான அஹ், பொது நூலகம் அஹ், கட்டி முடிக்கப்பட்டு எமது அஹ், காலத்திலே அதை பொறுப்பெடுக்க இருக்கிறோம். மிக விரைவிலே பொறுப்பெடுப்போம். அந்த பொறுப்படுத்த பிற்பாடு இன்னும் நவீனத்துவமான முறையிலே அதை செயற்படுத்த இருக்கிறோம். வெகு விரைவில் அந்த செயற்திட்டங்களை ஆரம்பித்து, உதாரணமாக வரவேற்பு நடனமாடிய குழந்தைகளின் அந்த மனதை பார்த்தால் அந்த தற்போது நடந்த விடயம், அந்த பாடல் ஆரம்பித்த உடனே அந்த பாட்டு நின்று விட்டது. ஆனால் அந்த அந்த மனம் உண்மையாக அந்த பாட்டு நின்றவுடன் தாங்களும் நின்றார்கள். இதான் அந்த சின்ன வயதிலிருந்தே கள்ளங்கவடம் இல்லாமல் வளர்ந்து வரும் சிறுவர்களின் நல்லெண்ணமாகும்.
சொலாரெனின் மலர்மிசையேறினால் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுக வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் விரும்ப இல. பொய்வாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வர். நன்றி.
மட்டக்களப்பு மாநகர சபையின் கீழ் இயங்கி வருகின்ற நூலகங்களில் கல்லடி நூலகம் மிகச் சிறப்பாக இயங்கி வருகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் தேசிய வாசிப்பு மாதம் நடைபெறுகின்ற போது அந்த வாசிப்பு மாத இறுதியில் ஒரு நூலாக்கம் ஒன்றை தயாரித்து அதனை நாங்கள் எங்களுடைய தேசிய நூலக ஆவணமாக்கல் சபைக்கு அனுப்புவதுண்டு. அந்த அடிப்படையில் எங்களுடைய பொது நூலகம் மற்றும் கல்லடி நூலகத்தின் அந்த நூல் பிரதிகள் தேசிய அளவில் விருது பெறுவதற்கு தகுதி வாய்ந்ததாக அறிவிக்கப்பட்டு எதிர்வரும் சில நாட்களில் அவர்களுக்கான விருது வழங்கப்பட உள்ளது. ஆகவே அவர்களுக்கு என்னுடைய அந்த சிரமமான செயற்பாடுகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையில் இந்த நூலகங்களின் வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மாநகர சபை தொடர்ச்சியாக செயற்பட்டு வருவதோடு இந்த முறை நாங்கள் இந்த தேசிய வாசிப்பாதத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நூல்களின் அந்த கண்காட்சி கூடம், அதிலும் நாங்கள் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நூல்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். அந்த அதில் இந்த பிரதேச மாணவர்கள் கல்வி கற்பதற்கு தேவையான பாஸ் பேப்பர் புக் மற்றது பயிற்சி புத்தகங்கள் உள்ளடங்கிய புத்தகங்கள் கொள்வனவு செய்யப்பட்டு இந்த நூலகத்திலும் இந்த பிரதேச மாணவர்கள் கல்வி பயில்வதற்காக அதனை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம்.
நான் நினைக்கின்றேன், எமது மாநகர சபை சார்பில் இதற்கு முன் இருவர் நிறைய விடயங்களை நூலகம் சார்ந்து பேசிவிட்டார்கள். எமது மாநகர சபை பிரிவுக்குள் ஒன்பது நூலகங்கள் இயங்கி வருகின்றது. அதிலும் குறிப்பாக மட்டக்களப்பு மாநகரத்தில் இருக்கின்ற டவுன் நூலகமும் இந்த கல்லடி நூலகமும் அநேக மக்களுக்கு தெரிந்த ஒரு நூலகமாக இருக்கின்றது. ஏனைய நூலகங்கள் இயங்கி இயங்கினாலும் அது உண்மையில் மக்களுக்கு இருக்கின்ற இடம் கூட சரியாக தெரியவில்லை. காரணம், அண்மையில் நான் ஒரு நூலகத்திற்கு இதேபோல் ஒரு நிகழ்வுக்கு சென்றிருந்த பொழுது செல்லும் பொழுது ஒருவர் கூறினார், இந்த இடத்தில் நூலகம் இருக்கின்றதா என்பது எனக்கு இப்போதுதான் தெரியும் என. அதற்கு காரணங்களும் இருக்கின்றது. சில நூலகங்களிலே குறைபாடுகள் இருக்கின்றது. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டிய கடப்பாடு எமது மாநகர சபைக்கு உண்டு.
என்ற ஒரு இடம் சிறப்பாக அமைய பெற்றால் எல்லோருக்கும் மகிமையாகும். அதற்கு உதாரணமாக கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியிலே கல்லடிக்கு பெருமை சேர்க்கின்ற ராமகிருஷ்ண மிஷனின் பார்வையை எதிரே பார்வை கிடைக்க இந்த கல்லடி நூலகம் எழுச்சி பெறுகிறது. நான் கூட இந்த வீதியால் பயணிக்கும் போது இந்த நூலகத்தை பாவித்திருக்கின்றேன். ஏனெனில் இங்கே இருக்கின்ற இந்த நூலகர்கள், அதாவது மட்டக்களப்பு மாநகர சபையில் இருக்கின்ற நூலகங்களுக்குரிய நூலகர்கள், பொறுப்பாளர்கள் எல்லோரும் எந்த நூலகத்தை தேடி வருகிற எமது அந்த வாசகர்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கின்ற அந்த மனப்பாங்கை நாங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த லைப்ரரியை, இந்த நூலகத்தை பாவிக்கின்றவர்களின் தொகையும் அதிகரிக்கும்.
வாசகத்திற்கு தலைவணங்கி வாசிப்பு மாத நிறைவு நாள் நிகழ்வான இன்று சிறப்பாக ஒழுங்கமைத்த கல்லடி நாவற்குடா ஒருங்கிணைந்த நூலக நிகழ்விற்கு தலைமை தாங்கி நடாத்திய திருமதி இந்திராணி புஷ்பராஜா அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிரதம அதிதியாக வருகை தந்து அகம் மகிழச் செய்த மாநகர சபை கௌரவ முதல்வரும் சிறந்த ஊடகவியலாளருமாக பணியாற்றிய திரு சிவம் பாக்கியநாதன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக கௌரவ அதிதிகளாக வருகை தந்து கௌரவப்படுத்திய மாநகர சபை கௌரவ பிரதி முதல்வர் திரு வை தினேஷ்குமார் அவர்களுக்கு பணிவான நன்றியை தெரிவித்துக்